ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான முருகன் பாடல். கேட்கலாமா? சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலா, மக்களை ஒன்று சேர்க்க வரமருள்வாயா. சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலா, மக்களை ஒன்று சேர்க்க வரமருள்வாயா. விக்கலுக்கு தீர்த்தமுண்டு, விம்மலுக்கு தீர்வுமுண்டு, நிம்மதிக்கு நீ இன்றி வேறேது மருந்து. விக்கலுக்கு தீர்த்தமுண்டு, விம்மலுக்கு தீர்வுமுண்டு, நிம்மதிக்கு நீ இன்றி வேறேது மருந்து. சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலா, மக்களை ஒன்று சேர்க்க வரமருள்வாயா. குலமென்றும் ஜாதி என்றும் மேலென்றும் கீழென்றும் மனிதனின் மனங்களுக்குள் ஏன் இந்த முரண்பாடு? வாசமுள்ள மலர்களுக்கு வண்ணத்தில் பேதமில்லை, பூஜை பொருளாகிவிட்டால் மறிக்கொழுந்தும் பூவின் நிலை. மனிதனுக்கு இது ஏனோ புரியவில்லை. சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலா, மக்களை ஒன்று சேர்க்க வரமருள்வாயா. குறவள்ளி கரம் பிடித்தான் தேவர்களின் குலக்கொழுந்து, சிவசக்தி அருளுடன் ஆனந்த திருக்கோலம். மாமனென்ன மாயவனோ ஆயர்களின் ஆசை பிள்ளை, குகனுடன் ஐவரான ராமனுக்கும் பேதமில்லை. மனிதனுக்கு இது ஏனோ தெரியவில்லை. சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலா, மக்களை ஒன்று சேர்க்க வரமருள்வாயா. விக்கலுக்கு தீர்த்தமுண்டு, விம்மலுக்கு தீர்வுமுண்டு, நிம்மதிக்கு நீ இன்றி வேறேது மருந்து. விக்கலுக்கு தீர்த்தமுண்டு, விம்மலுக்கு தீர்வுமுண்டு, நிம்மதிக்கு நீ இன்றி வேறேது மருந்து. சிக்கலை தீர்த்து வைக்கும் சிக்கல் சிங்கார வேலா, மக்களை ஒன்று சேர்க்க வரமருள்வாயா.
Thank you friends. இன்னும் நிறைய கொலு பாடல்களை கேட்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். Thank you.